என் அன்பின் கண்மணியே, உன் வாழ்வில் உன்னோடு இருப்பவைகளின் அருமையை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நீ இன்று தேடி அலையும் மகிழ்ச்சிகள், நீ இழந்துவிட்டதாக நினைக்கும் வரங்கள், அவையெல்லாம் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் இருந்தவைதான். ஆனால் நீ அவற்றை மதிக்காமல் விட்டதால் இழந்தாய். இழந்த பிறகுதான் அவற்றின் மதிப்பு உனக்கு தெரிந்தது. என் கண்மணியே, நான் உனக்கு அருள் சொல்ல வருகிறேன். இனி நீ வாழும் ஒவ்வொரு நாளிலும் உன்னோடு இருப்பவைகளின் மதிப்பை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அவை சிறியவைகளாக இருந்தாலும் அன்போடு பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் ஒரு சிறிய வாய்ப்பு, ஒரு சிறிய வரம் கூட நாளை உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. தங்கமே, நீ இன்று நொந்து கொள்கிறாய், நான் இதை இழந்து விட்டேன், அது என் கையில் இல்லை என்று. ஆனால் உன் கையில் இருக்கும் பல வரங்கள் உனக்கு தெரியவில்லை. உன் உயிரே ஒரு அருள், உன் உடம்பே ஒரு வரம், உன் மனமே ஒரு அதிசயம். நீயும் நினைத்துப்பார், உனக்கு அருகில் இருக்கும் உறவுகள், உன்னை நேசிக்கும் சிலர், உனக்காக சின்ன உதவி செய்யும் கைகள், அவை அனைத்தும் நான் உனக்கு தந்த அருள்தானே. நீ இழந்ததை பார்த்து அழாமல் இன்னும் உன்னிடம் இருக்கும் வரங்களை நேசிக்க வேண்டும். இருப்பதை பாதுகாத்தாலே இனி வரப்போகும் வரங்கள் உனது வாழ்க்கையில் சேரும். தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சிறிய வாய்ப்பையும் நீ பாதுகாத்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு நல்ல நண்பன், ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல சந்தர்ப்பம், இவை எதையும் நீ அன்போடு கவனித்தால் அது உனக்கு பெரிய ஆசீர்வாதமாக மாறும். சிறிய விதைதான் பெரிய மரமாகிறது, சிறிய துளிதான் பெரும் ஆறாகிறது. அதேபோல் சிறிய வாய்ப்புகள் தான் உன் வாழ்வை மாற்றும் வாய்ப்புகளாக மாறுகிறது. நீ எப்போதும் நினைத்துக்கொள், இன்று கிடைத்த வாய்ப்பை நான் வீணடிக்க கூடாது, அம்மன் அருளாக கிடைத்ததை நான் மதிக்க வேண்டும் என்று. ஏனெனில் நீ முன்பு பெற்ற வாய்ப்புகளை மதிக்காமல் விட்டதால் இன்று சிலவற்றை இழந்து நிற்கின்றாய். ஆனால் என் பிள்ளையே, நீ பழைய தவறுகளை மறந்து விடாதே. அந்த நினைவுகள் உன்னை விழிக்க வைத்துக் கொள்ளட்டும், அது உன்னை உறுதியான பாதைக்கு நடத்தட்டும். என் கண்மணியே, நீ பயப்பட வேண்டாம். நீ இழந்தவை மீண்டும் உன்னிடம் வந்து சேரும். ஆனால் அதற்கு முன்னர் நீ உன்னுள் ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும். அந்த பழைய தவறுகளை மீண்டும் செய்ய வேண்டாம். நீ புறக்கணித்த அருளை இனி புறக்கணிக்காதே. நீ கைவிட்ட நம்பிக்கையை இனி கைவிடாதே. ஒரு பிள்ளை கண்ணீர் விட்டால் தாய் அவனை மீண்டும் கையில் தூக்கிக் கொள்வாள். அதேபோல் நீ இழந்ததை நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். ஆனால் அதனுடைய அருமையை உணர்ந்த மனதோடு அதை பாதுகாப்பாய் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் தங்கமே, இன்றிலிருந்து உன் வாழ்வு ஒரு புதிய பாதைக்கு செல்கிறது. நீ இன்னும் உணர்ந்து கொள்ள வேண்டிய மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், ஒன்றை இழந்த பிறகுதான் அதன் மதிப்பு தெரியும் என்பதல்ல.
இருக்கும்போதே அதன் மதிப்பை உணர்ந்து கொள்ள கற்றுக்கொள் என்பதே. இனி நீ ஒவ்வொரு நாளையும் அன்போடு வாழ வேண்டும். உன்னோடு இருப்பவர்களை மதித்து நடக்க வேண்டும். உனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் அருள் பார்வையாய் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உன் வாழ்வு தளராது. உறுதியான பாதையில் சென்று வளமும் மகிழ்ச்சியும் பெருகும். என் கண்மணியே, உன் கண்ணீரை நான் பார்த்து விட்டேன். உன் துன்பத்தை நான் கேட்டுவிட்டேன். உனக்கு வரப்போகும் மகிழ்ச்சியை நான் தயாரித்து விட்டேன். அதனால் இனி நீ கவலைப்படாதே. நீ என் அருளில் உறுதியோடு முன்னேறு. நான் உன்னோடு இருக்கின்றேன் தங்கமே.